ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிக்சர் வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் வந்துட்டு வராகி அன்னையோட உருவம் வந்துட்டு தீப ஒளியில் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க நமக்கு வேண்டி ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு பார்க்கும்போது அந்த தீபத்தில் சாதாரணமாக உங்களுக்கு சின்னதாக குட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த இமேஜும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா அப்படியே அம்மாவோட முகம் ரியலாக உங்களுக்கு அதில் தெரிகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் வந்து அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அது மாதிரி இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், இன்றைக்கி 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாக நட்சத்திரத்தில் வந்து வந்திருக்கு. விசாக நட்சத்திரங்கிறது முருகனுக்குரிய நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கு வந்து நீங்கள் வழிபாடெல்லாம் பண்ணி எல்லாம் செய்கிறது உண்டு. பட் பர்டிகுலராக இந்த விசாக நட்சத்திரம் வரதை வந்து நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுவும் செவ்வாய்க்கிழமைக்கு விசாக நட்சத்திரம் வருதுனாலே நீங்கள் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்குது, நீண்ட நாட்களாக வழிபட முடியல, நீண்ட நாட்களாக வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையில வந்தால் நல்லது. செவ்வாய்க்கிழமை இல்லாமல் மற்ற கிழமையிலையும் இந்த விசாக நட்சத்திரம் வந்துச்சுன்னா அதை மிஸ் பண்ணாமல் அந்த விசாக நட்சத்திரம் தான் நமக்கு கணக்கே. ஸோ அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் முருகன் கோவில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே இருக்கிற முருகன்கிட்ட கூட நீங்கள் வழிபாடு பண்ணி நீங்கள் கேட்குற விஷயத்தை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். ஏன்னா விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் நீங்கள் நம்பவே முடியாத ஒரு மேஜிக்ன்றது கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து அதில் நடக்கும். ஏன்னா அது முருகனுக்குரிய நட்சத்திரம் அப்படின்றனால அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அதை வழிபாடு பண்ணலாம். அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போய் நம்ம கேட்குற விஷயங்களையும் வந்து கேட்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்துட்டு ரெண்டு விதமாக வந்து பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற விஷயத்த நல்லா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று, விசாக நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த விசாக நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஒரு ஒரு நட்சத்திரம் வரும்போது விசாக நட்சத்திரம் எப்பெல்லாம் வருதோ அப்போ மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் செய்ய வேண்டிய முறை மீன்ஸ் அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு நீங்கள் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், இளநீர் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து இத்தனை அபிஷேகத்துக்குள்ளே நான் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு, சரிங்களா? இது வந்து ஒரு மெத்தட் இருக்குது. அது மாதிரி யாருக்கு வேண்டி இந்த அபிஷேகத்தை நீங்கள் செய்கிறீங்களோ, விசாக நட்சத்திரத்தில் யாருக்கு வேண்டி செய்கிறீங்களோ அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணி நீங்கள் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது ஒரு 2-3 abishegam முடியறக்குள்ளேயே ஒன்றா பால்னா பால் வாங்கி கொடுங்க, இல்லை என்ன உங்களால் முடியுதோ ஒரு ஒரு அந்த விசாக நட்சத்திரத்துலையும் நீங்கள் வாங்கி கொடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அதை நீங்கள் எதுக்காக கேட்குறீங்களோ அந்த விஷயம் ரொம்ப சீக்கிரம் ஒரே தடவையில் சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ பவர் வந்து அதில் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, tiruchendhur முருகனுக்கு வந்து நீங்கள் வேண்டிட்டு செய்கிறது. இந்த விஷயம் வந்துட்டு நான் மறுபடியும் சொல்கிறேன், tiruchendhur உங்களால் போக முடியும், நான் வந்து எப்போனாலும் போய் கண்டிப்பாக நிறைவேற்றிடுவேன் அப்படின்னு நினச்சா மட்டும் tiruchendhur முருகனுக்கு வேண்டுதல் வைங்க.
பொதுவாகவே முருகனுக்கு வேண்டுதல் வைக்கிறீங்கனாலே அவர் வந்துட்டு இந்த கொடுத்த கடனை வசூல் பண்ணுறதுல அவரை மாதிரியான ஒரு ஆளை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. ரொம்ப கராராக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஆள். பார்க்குறதுக்கு சின்ன குழந்தை குட்டி பையன் மாதிரி இருக்காருலாம் அவரை நினைக்கவே முடியாது. முருகனை மாதிரி ஒரு கண்டிப்பான ஆள், ஒரு கண்டிப்பான ஒரு ஒரு தெய்வத்தை வந்து நம்ம பார்க்க முடியாது. ரொம்ப கோபம் வரும் அவருக்கு. அதே சமயம் சொன்ன விஷயத்தை அவருக்கு கரெக்டாக நம்ம செஞ்சே ஆகணும். முருகன்கிட்ட மட்டும் வேண்டுதல் வச்சுட்டா மலை மலையாக ஏறினாலும் அவ்வளவு சீக்கிரம் அடைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அத்தனை சோதனைகளை கொடுக்கக்கூடியவர், அத்தனை சோதனைகளை தாண்டி நமக்கு வெற்றியும் வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு நம்ம ஏற ஏற ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டே இருப்பார். அவரோட படிகளுக்கு வந்து அத்தனை ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து முருகனை பற்றி வந்து சொல்லிகிட்டே போகலாம். அதனால முருகன்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறதுனா யோசிச்சு உங்களால் செய்ய முடியுமா? முருகனுக்கு இல்லை எந்த தெய்வத்துக்கு நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் உங்களால் கண்டிப்பாக அதை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற விஷயமா பார்த்து யோசிச்சு வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் அதை நிறைவேற்றிடலாம், எப்போனாலும் என்னால் செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அதை செய்யுங்க, சரிங்களா? இல்லைன்னா அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ண வேண்டாம், அப்படி வந்து யோசிச்சுக்கோங்க. tiruchendhur முருகனை நினச்சி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் 27 செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? 27 செவ்வாய்க்கிழமை கணக்கு வச்சுட்டு இதுவும் வந்துட்டு ஒரு வகையான மெத்தட். நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு வகையாக நீங்கள் அதை செய்யலாம். அதில் இது ரெண்டாவது ஒரு மெத்தட். தீர்க்க முடியாத விஷயங்கள், ஏதாவது ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்க விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அப்படி ஏதாவது நீங்கள் நினைக்கிற விஷயம் இந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு நினச்சிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவில்லையோ போய் நல்லா வழிபாடு பண்ணிக்கோங்க. tiruchendhur முருகனை நினச்சி நீங்கள் செய்யணும். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, உங்களுக்கு சொல்கிறேன். tiruchendhur கோவிலுக்கு போக முடியாது, நம்ம பாட்டு வேண்டிட்டு நம்ம மனசில் திடீர்னு ஒரு பயம் வரும், ஐயோ நம்ம பாட்டு வேண்டிட்டு அப்புறம் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் வரும். சிலர் வந்து திடகார்த்தமாக என்ன ஆனாலும் என்ன அந்த முருகன் வந்துட்டு அங்கே கூப்பிடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்ன ஆனாலும் அவர் சன்னதியை நான் மிதிச்சே தீருவேன், அந்த வைராகியமாக இருக்கிறவங்க இருக்காங்க. சிலருக்கு பயம் வரும். அப்படி இருக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகனுக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஏன்னா அது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறனால போயிட்டு வரக்கு உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கோவிலும் கூட நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். இது வந்து முருகனுக்குன்னு ஸ்பெசிஃபையாக செய்கிற விஷயன்றனால நான் இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை நீங்கள் யோசிச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க ஒரு சிவப்பு நிற துணி எடுத்து வச்சு அதில் 1 ரூபா நாணயம், வெளியூரில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஊருக்கு வந்துட்டு எத்தனை ரூபா நாணயம் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 1 ரூபான்னு இல்லை, 5 ரூபா, எவ்வளோ ரூபா காசு உங்ககிட்ட இருக்கோ அந்த காசை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமைக்கும் அந்த சிவப்பு துணி மேலே முருகனோட ஓம் சரவண பவ இந்த வார்த்தையை 108 முறை சொல்லிட்டு ஒரு ரூபாய் அந்த ஒரு துணி மேலே வச்சு நீங்கள் முடிச்சு போட்டு வச்சுருங்க. இப்படி 27 செவ்வாய்க்கிழமை ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமைக்கும் அந்த முடிச்சை அவுத்து ஒரு ரூபா காசு உங்களால் ஆன காணிக்கை அதுக்குள்ளே வச்சு ஓம் சரவண பவங்கிற வார்த்தையை 108 முறை சொல்லணும்.
இது ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் செஞ்சுட்டு வரணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது 1-2 வாரத்துலேயே வந்து நீங்கள் கேட்குற விஷயம் வந்து நடந்துரும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கனால சீக்கிரம் வந்து நடக்க வச்சிரும். 27 வாரங்கள் முடியறதுக்குள்ள நீங்கள் எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் விட்டுட்டு போனீங்களோ, முடியவே முடியாதுன்னு நீங்கள் எதெல்லாம் விட்டுட்டு போனீங்களோ அத்தனையும் முடிச்சு காமிக்கிற சக்தி இந்த செவ்வாய்க்கிழமைக்கு இருக்குது. அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துக்கு இருக்குது. இது ரெண்டில் நீங்கள் எதை வேணால் ஃபாலோ பண்ணலாம். ஒன்றா கண்டினியூவாக 27 செவ்வாய்க்கிழமை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கண்டினியூவாக விசாக நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். 27 விசாக நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த விசாக நட்சத்திரம் எந்த கிழமையில வந்தாலும் பரவாயில்லை, சரிங்களா? அது ஒன்று இருக்குது. ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால ரொம்ப விசேஷம். செவ்வாய் விசாகன்றது சேர்றது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நாட்கள் வந்தாலும் நம்ம செய்யலாம், சரிங்களா? ஸோ இப்படி வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் கேட்குற விஷயத்த அடைய முடியும், சீக்கிரமாக அடைய முடியும். முருகன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கவங்க முருகனை வந்துட்டு நம்பிக்கையோடு நினச்சி நீங்கள் கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயங்களும் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. என்னென்னா, நிறைய பேத்துக்கு வந்து இந்த வேண்டுதல் வைக்கிறதுல வந்துட்டு, அதாவது வேண்டுதல் வைக்கிறதுங்கிறது இப்போ யாராவது வந்து செஞ்சு நடந்திருக்கும், சரிங்களா? நான் வந்து இதை செஞ்சுருக்கேன், எனக்கு வந்து நடந்திருக்குன்னு சொல்லி பரவாயில்ல இவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து செய்கிறவங்க இருப்பாங்க. சிலர் வந்துட்டு என்ன இவங்க ஆனா ஊனா வந்துட்டு VarahiAmman VarahiAmman சொல்கிறாங்க, முருகன் முருகன் சொல்லிட்டு இருக்காங்க, saibaba saibaba ன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்போ இவங்களெல்லாம் வேண்டுனா வந்து சீக்கிரம் நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் போல இருக்கே, அப்போ இவங்க கிட்ட நம்ம வேண்டலாம், இப்படி வந்து யோசிச்சு மற்றவங்களுக்கெல்லாம் நடக்குது, நிறைய பேர் இந்த தெய்வங்களை வந்து கும்பிட்றாங்க, அதனால நம்மளும் கும்பிட்டா நமக்கு நடக்கும் அப்படின்னு நினச்சி செய்யறது உண்டு. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முருகனாகட்டும் வராகி அம்மனாகட்டும் saibaba வாகட்டும் sivan ஆகட்டும், எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் நீங்கள் ஒருத்தங்க மேலே வைக்கிற நம்பிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைங்க. இதைத்தான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். ரொம்ப அசைக்க முடியாத நம்பிக்கை, உங்களையும் மீறின நம்பிக்கையை நீங்கள் அவங்க மேலே வைக்கும் போது அவங்க உங்களுக்காக வேண்டி மனமிறங்கியே ஆகணும், சரிங்களா? அந்த தெய்வத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. நம்ம அவங்கள முழுசாக நம்பிக்கையாக பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை கைவிடவே மாட்டாங்க. அதனால் இந்த வேண்டுதல் வைக்கும் போது மட்டும் மன உறுதியோடு நடக்குன்ற நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம பாட்டு அவங்கக்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு சரி சொல்லிட்டோம் அது எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு டவுட்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சொல்லிட்டா நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகளை செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகளுக்கு கடவுள் உறுதுணையாக தான் நமக்கு இருப்பார். நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை தள்ளி விட்டுட்டு நீ செய்யி செய்யி உனக்கு நான் துணையாக வரேன்னு நம்ம பின்னாடி இருந்து ஒரு ஆள் வழி நடத்துகிற மாதிரி நம்மளை தட்டி கொடுத்தே வந்துட்டு இருப்பாங்க. அதுதான் கடவுளோட வேலை. பட் எல்லா வேலையும் யார் செய்யணும்னா நம்ம தான் செய்யணும், சரிங்களா? அதனால் எந்த ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கிறீங்கனாலும் அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தால் நம்ம செய்யும் போது அது சீக்கிரம் நடக்கும், சரிங்களா? இந்த மாதிரி மன உறுதியோடு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செஞ்சு பழகிக்கோங்க. அப்படி நீங்கள் செய்யும் போது எந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சு உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அந்த காணிக்கையை கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி எந்த சுவாமிக்கு நீங்கள் வேண்டுனீங்களோ, எந்த ஊர் முருகனுக்கு நீங்கள் வேண்டுனீங்களோ, திருச்செந்தூராக இருந்துச்சுன்னா திருச்செந்தூர் போகும்போது நீங்கள் கொண்டு போய் செலுத்திட்டு வரலாம். அப்படி உங்களால் போக முடியலன்னா யாராவது போகிறவங்க கிட்டையாச்சும் கொடுத்து விட்டு நீங்கள் செலுத்தலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கிட்ட வேண்டிட்டீங்கன்னா அவரோட சன்னதியில் கொண்டு போய் செலுத்திட்டு வந்துருங்க. வீட்டிலேருந்து செஞ்சாலும் கோவிலில் போய் செஞ்சாலும் இதே மெத்தடு தான். இவ்வளவு தான் இந்த முறைங்க. இது ரொம்ப பவர்ஃபுல், நிறைய விஷயங்களுக்கு நிறைய காரியங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் இந்த மெத்தடை வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.